ஹே காய்ஸ், இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரேவதி கார்த்திக்கு ரொம்ப சர்ப்ரைஸாக வந்துட்டு ஒரு விஷயங்களெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, கார்த்திக்கும் ரேவதிக்கும் மேரேஜ் ஆனப்போ அவங்களுடைய ஃபோட்டோலாம் எடுத்திருப்பாங்க. அந்த ஃபோட்டோவை சூப்பராக ஃப்ரேம் பண்ணி வீட்டுக்கு கொண்டுட்டு வராங்க. என்னது ரேவதி அப்படின்னு சொல்லி சாமுண்டீஸ்வரி கேட்க, இது வந்து ஒரு ஃப்ரேம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி பார்க்கலாம் அப்படின்ட்டு அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃபோட்டோ வந்து எடுக்கிறாங்க. ஒரு ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா அந்த ஹால்லே வந்து மாட்ட போகிறாங்க. அந்த ஹாலில் வந்து கார்த்திக் அண்ட் நம்ம ரேவதி இருக்கிற ஃபோட்டோவை பார்த்து எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நம்ம சாமுண்டீஸ்வரி, அதாவது சந்திரகலா அவங்கள தவிர எல்லோரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ரேவதி கார்த்திக் என்னெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு பாட்டிக்கிட்ட கேட்டு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான சாப்பாடெல்லாம் செஞ்சு தோப்புக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா கார்த்திக் ரொம்பவே சோகமாக அம்மா நினச்சி உட்காந்துருக்குறாங்க. இப்போது எதுக்காக இங்கே வந்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க கார்த்தி. ஏன்ப்பா உனக்காக சாப்பாடு கொண்டு வந்திருக்கிறா, அவகிட்ட இப்படி கேள்வி மேலே கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிறியே அப்படிங்கிறாங்க. இல்லை இவ்வளோ தூரம் வரணுமா, அதனால தான் கேட்டேன். கேளுப்பா, நீ என்ன கேட்கணுமோ கேளு அவங்ககிட்ட அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க நம்ம மயில் வாகனம். அதுக்கப்புறம் சாப்பாடு ஆறி போயிடும், அதனால தான் நான் கொண்டு வந்தேன், டேஸ்ட் மாறிடும்ல, அதனால தான் கொண்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நீங்கள் கை வாஷ் பண்ணிட்டு அங்கே சாப்பிட்லாம் அப்படின்ட்டு கார்த்திக்கும் சாப்பிட ரெடி ஆகிட்டாரு. அப்புறம் சாப்பிட்றாங்க ரேவதி பரிமாறிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது சாப்பாடு, நல்லா இருக்கான்னு கேட்குறாங்க. நல்லா இருக்குது அப்படிங்கிறாங்க. நான் உங்களுக்காக பார்த்து பார்த்து செஞ்சது, எப்படி நல்லா இல்லாமல் போகும் அப்படிங்கிறாங்க. என்னது அப்படின்றாங்க. ஒன்றும் இல்லை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ரேவதியுடைய சிஸ்டர் இருக்காங்க இல்லையா ரோகிணி, அவங்க வந்து அடிக்கடி வாமிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அவங்கள செக் பண்ணுறாங்க. நம்ம சாமுண்டீஸ்வரி அவங்களுடைய ஃப்ரெண்டுக்கிட்ட தான் போகிறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் டாக்டருக்கு வந்து கண்டிப்பாக ப்ரெக்னெண்ட்டாக இருக்கான்ற விஷயம் தெரிஞ்சு போயிடுது. அதுக்கப்புறம் நம்ம கார்த்திக் வந்து இவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லிடாதீங்க, உள்ள பிரச்சனைகள் எல்லாத்தையும் சொல்கிறாங்க. சரி நான் பார்த்துக்கிறேன், என் ஃப்ரெண்டுக்காக வந்து எந்த ஒரு விஷயத்தையும் அவங்ககிட்ட மறைக்க மாட்டேன், இது ஒரு நல்ல விஷயத்துக்காக நீ சொல்கிறீங்க, நான் வந்து மறைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம மாயா பிரச்சனை பண்ணுறதுக்காக வீட்டுக்கு வராங்க போலீஸை கூட்டிக்கிட்டு. மகேஷ் எங்கே இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்போது சாமுண்டீஸ்வரி அவனை கெட்டவன் அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அவனை வந்து நாங்கள் ஏற்றுக்கல மாப்பிள்ளைய, அதுக்கப்புறம் அவனே அங்கேருந்து காணாமல் போயிட்டான், இப்போ வரைக்கும் அவன் எங்கே இருக்கான்னு எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சாமுண்டீஸ்வரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து அதெல்லாம் தெரியாது, என் மகேஷை என்கிட்ட ஒப்படைச்சிருங்க, இல்லைன்னா அவங்க எல்லாரையும் கூண்டோட உள்ளே வச்சிருவேன்ற மாதிரி மிரட்டுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்தியை தான் வந்துட்டு அரெஸ்ட் பண்ண போகிற மாதிரி தான் காட்டுறாங்க. என்ன நடக்குன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாங்க.